வணக்கம் மக்களே, சொன்னோம்ல எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. முதல் ப்ரமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள தாறுமாறா சண்டையை போட்டுக்கிறாங்க. யாரு? நம்ம காமுக்கும் நம்ம பிரவீனுக்கும் பயங்கரமா மோதிக்கிச்சு. ஒரு கட்டத்துல நம்ம காமு பிரவீன் அடிக்கே செஞ்சுட்டார். மண்டையில ஒரு அடி டமார்னு ஸ்டாப்ல பிரவீன் அவர்களை பொத்துன்னு கீழே விழுந்துட்டாப்ல. இதுக்கு குறுக்க நம்ம பிரஜன் வேற போய் பிடிக்காங்க பேர்ல பிரஜன் வேற காமு அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். வீடு மொத்தமா பத்தி எரிஞ்சிட்டு. என்ன ப்ரோ சொல்ற, காலங்காத்துல இவ்வளவு பெரிய சண்டையான்னு கேட்டீங்கன்னா எஸ், காலங்காத்துல பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நேத்தே இந்த வீட்டுக்குள்ள நம்ம பிரவீனும் காமு மாமா கொஞ்சம் மோதிட்டு தான் சுத்திட்டு இருந்தாங்க. அங்கே இங்கமா நிறைய இடங்கள்ல மோதிட்டு இருந்தாங்க. ஆனா பேச்சுவார்த்தையில போயிட்டு இருந்துச்சு. பட் இன்னைக்கு காலங்காத்தால ஆக்சுவலா ஆக்ஷன் மாறிட்டு நினைக்கிறேன். கையே நீட்டிட்டாங்க. பிரவீன் அவர்களுக்கு கன்னத்துல ஒரு அடி பொத்துன்னு விழுந்திருக்குது. ஸோ பிரவீன் வந்து கன்ஃபெஷன் ரூம் போவார்னு நினைக்கிறேன் கண்டிப்பா. எனக்கு தெரிஞ்சு ரெட் கார்டு உறுதி. ஏன்னா இது கை நீட்டக்கூடாது அப்படிங்கிறத 2-3 வாரங்களா சொல்லிட்டு இருக்காங்க. சேதனனை பொறுத்த வரைக்கும் பல நேரங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, கை நீட்டிடாதீங்க, சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்கன்னு. அப்படி இருக்கும்போது அவங்க இஷ்டத்துக்கு இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. காமுக்கு ஆக்சுவலா சிம்பிளா சொல்லிட்டா ப்ரோ, அவரெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள இருக்க தகுதியே கிடையாது ப்ரோ. அவரெல்லாம் தூக்கி வெளியே போடணும். அவர் எதுக்கு முதல்ல அந்த வீட்டுக்குள்ள சொல்லுங்க? சும்மா நச்சுக்கு எதனால சண்டை தான் போட்டுட்டு இருக்காரு. எகிரி எகிரி சண்டையை போட்டுட்டு இருக்காரு தவிர மற்றபடி வேற எதுவுமே பண்ண மாட்டேங்காரு. இதில் அடிச்சுட்டாரு அப்படிங்கிறது ஓப்பனாகவே தெரியுது அந்த ப்ரமோல. பிரவீன் அவர்கள் பொத்துன்னு கீழே கிடக்குறாப்புல. ஒரு கட்டத்தில் கடைசியில் அவங்க பேர் என்ன, திவ்யா அவர்கள் தான் காமுவை பிடிச்சி ஒரு ஓரத்தில் பிடிச்சி நிப்பாட்டி வச்சு ஏன் சண்டைக்கு போறேன், ஏன் சண்டைக்கு போறேன் மறிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தா பிரஜனோட ஒய்ஃப் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. மொத்த வீடும் ஒரு மாதிரி பத்தி எரிஞ்சிட்டு சொல்லி ஆகணும். என்ன ப்ரோ சொல்ற, அப்போ அவ்வளவுதானா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மண்ணும் கிடையாது காய்ஸ், ஒரு மண்ணும் கிடையாது. சும்மா இருக்கிறவன பைத்தியக்காரனான்னு கேட்கிறேன். நான் கேட்கிறேன், ப்ரொமோ பாத்திரம் தெரிஞ்சு போச்சு இது பிராங்க்னு, ஓகேவா? ப்ரொமோ பாத்திரம் தெரிஞ்சு போச்சு இது பிராங்க்னு சொல்லிட்டு நான் சரி ஓகே, நான் ஒரு கட்டத்தில் இன்னும் கொஞ்சம் நம்புறேன், பிராங்கா இருக்காது, நம்ம பயவுல நமக்காண்டி ஒரிஜினலா கண்டென்ட் கொடுப்பான்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி லைவை ஓப்பன் பண்றேன். லைவை ஓப்பன் பண்ணோன்னே கார்டன் ஏரியால இருந்து நம்ம பிரஜன், பிரவீன், காமு மாமா 3 பேரும் பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணி சண்டை போடுறோனே சண்டை போடுறோம், மொத்த வீடே கவுத்தி விடுறோம், சண்டை ரியலா இருக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிக்கிட்டாங்க. இதுல பிரஜன் வேற, நீ அடிச்சிரு தம்பி, நீ ஏறிரு தம்பி, நான் பாத்துக்கிறேன் தம்பி, நான் குறுக்க வரேன் தம்பின்னு சொல்லிட்டு பிரஜன் வேற. இந்த சைடு பிரவீனை பொறுத்த வரைக்கும் மச்சான் நீ வா மச்சான் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அங்கேயே சண்டை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல சண்டை ஆரம்பிச்சு மொத்த வீடியோ பத்தி எறி வச்சுட்டாங்க. இந்த இடத்துல நான் பிரச்சனை பாராட்டி ஆகணும் கைஸ், பிரச்சனை கண்டிப்பா பாராட்டி ஆகணும். பயங்கரமான ஒரு வேலையை ஒன்று பார்த்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம காமு மாமாவை இந்த இடத்துல ஹெவியா பாராட்டணும். ஓப்பனா அடிச்சு விட்டாப்ல, ஓப்பனா அடிச்சு கவுத்தி போட்டுட்டு அப்படியே சுத்திட்டு இருக்காரு. ஏன்னா அவர் பிராங்குக்கு ஒரு பிராங்க் மாதிரி அடிக்க மாட்டியாடா, கண்ணத்துல பொத்துன்னு விட்டுருக்கியாடா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஒண்ணுமே இல்லை ப்ரோ, காலங்காத்துல வெளியே நின்று வீடு ரொம்ப அமைதியாக போயிட்டு இருக்க, வீடு சத்தமே இல்லையே, எல்லாரும் ரொம்ப ஜாலியாக இருக்காங்களே, இப்படி விடக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணுவோன்னு சொல்லிட்டு பிரவீன், பிரஜன், காமு 3 பேர் சேர்ந்து பயங்கரமாக பிளான் போட்டாங்க, ஓகேவா? ஆனால் இவங்க பிளான் போடும் போதே சண்டை போடுற மாதிரியே தான் பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. எப்படின்னா அங்கே நின்று பேசுறதுலேருந்து எல்லாமே ஒரு மாதிரி இப்படி ரகடாக பேசிக்கிட்டு மோதிட்டு இருக்க மாதிரியே தான் பண்ணி அவங்க பிளானே போட்டாங்க. அப்பவே அங்கிருந்து பார்த்துட்டு போன சபரி வந்து ஏதோ பண்றானோ ஏதோ விளையாடுறானோ போலன்னு சொல்லிட்டு அவர் உட்கார்ந்துட்டாரு. ஓகேவா? வீட்டுக்குள்ள இருக்க மொத்த பேருமே அந்த ஒரு இதுல தான் இருந்தாங்க. வீட்டுக்குள்ள இருக்க மொத்த பேருமே சரி ஓகே ஏதோ சண்டை போட ட்ரை பண்றாங்க, இல்ல ஏதோ பேசுறாங்கன்னு சொல்லி விட்டாச்சு. இதுல Prajin என்ன பண்ணிட்டாருன்னா நேக்கா கோவமா வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி வந்து டீலக்ஸ் ரூம்குள்ள போயிட்டு அவங்களோட ஒய்ஃப் கிட்ட அவனை சண்டை போட்டுட்டு இருக்கானோ, குறுக்க போனா என்ன வேற கூப்பிடுறானோ, எனக்கு வேற கிறுக்காவுது, அது செட் ஆகல, ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கானோன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாரு. அப்படியே மூஞ்சில அந்த ரியாக்ஷனே வராம பேசுறாரு. ஓகேவா? அப்படி பேசும்போது ஒய்ஃப் வந்து அப்பவே பயந்துட்டாங்க. ஒய்ஃப் வந்து அப்பவே பயந்து இல்லை நீ அங்க போவாத, நீ அங்க போவாத, அங்க போவாத, ப்ளீஸ் அங்க போவாத, இங்கே இருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவனை ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டானோ வெளியே இருந்தே கோவமா வர்ற மாதிரி வந்து உள்ள இருந்து ஒரு தடவை லைட்டா அப்படி பேசிட்டு பாரு, தேவையில்லாத வேலை பார்க்குற பிரவீனே இந்த மாதிரி பண்ற வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு காமு சொல்ல, டக்குன்னு பிரவீன் இந்த சைட்ல இருந்தே ஏய் காமு உன் வேக்கு வந்தேன் பத்தியா என்ன சொல்லணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெங்களூர் தமிழ் ஒரு மாதிரி பேசினார். நல்லா இருந்துச்சு ஆக்சுவலா. ஸோ பெங்களூர் தமிழ் அவர் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அந்த பாடி லாங்குவேஜை கொண்டு வந்தால் தான் இவங்க உண்மையாக கோவப்படுற மாதிரி தெரியும். உங்களுக்கு புரியுதா? இப்போ நார்மலாக சண்டை போடுறதுக்கும் இப்போ நார்மலாக நமக்கு சண்டை வரும்போது நம்மளோட ஒரிஜினல் பாடி லாங்குவேஜ் வெளியே வரும். ஓகேவா? அதை தான் பிரவீன் அந்த இடத்துல பக்காவாக பண்ணார் ப்ரோ. அவருக்கான அந்த பெங்களூர் தமிழ் எடுத்துட்டு வந்து அந்த அந்த ஆட்டிடியூட்ல வந்துட்டாரு. அப்போ வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாவே பயப்பட்டாங்க. ஆஹா ஏதோ ஆயிருச்சு போடா, உண்மையாவே சண்டை போலடான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ பிரவீன் காமு ரெண்டு பேருமே ஒரு மாதிரி பேசிட்டு ஃபர்ஸ்ட் நவுண்டுட்டாங்க. அப்போ உள்ள இருந்து நம்ம Prajin வந்து ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தார். இவனை விட மாட்டானோ போலயே, நான் போனா என்கிட்ட சண்டைக்கு வருமே, என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வேனுக்குன்னே பிரச்சனை உள்ள இருந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அப்போ வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் பயமே வந்துட்டு லிட்டரலி அந்த கிச்சன்ல நின்று ஆட்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னாச்சு அதான் பிரச்சனையா பிரச்சனையான்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவர் அங்க அது யார் பேர் என்ன, காமு வந்து கிச்சன்ல பாத்திரங்கள் ஒரு மாதிரி கழுவிட்டு இருக்காரு. பிரவீன் வாண்டடா வந்து ஏதோ பேசுறாரு. பேசினோடனே நம்ம காமு மாமா கிரு கிரு கிருன்னு ஓடி வந்து என்ன நினைச்சிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு ஏற Prajin அங்கிருந்து ஓடி வருதோ ஏன்னு பிரிச்சுட. இதுல ஒரு கட்டத்துல எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு ஓடி போய் நம்ம காமு மாமா பிரவீன் மூஞ்சுவா கொண்டு வச்சிட்டாரு ப்ரோ. ஆனா பிரவீனை நான் பாராட்டுவேன் ப்ரோ. அடி வாங்கிட்டார், உண்மையாவே அடி வாங்கிட்டாரு. ஆனா இப்படி ஒரு விஷயத்துக்காக ஒரு அடி வாங்கியிருக்காருல, ஒரு பிராங்க் பண்றதுக்கு நான் அடி வாங்கினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இறங்கி பண்றாரு தெரியுமா, அது உண்மையா வேற லெவல் ப்ரோ. இந்த இடத்துல நான் பிரவீனை பாராட்டே ஆகணும். இங்க என்னன்னா பிரவீன் அடிச்சாச்சு. பிரவீன் இந்த டாம் அண்ட் ஜெரியில ஜெரி வந்து டாம் மேல ஏதாவது தூக்கி அடிச்சா பொத்துனு கீழே கிடக்கும்ல, அதே மாதிரி நம்ம ஆள் பொத்துனு கீழே விழுந்துட்டாரு. ஏங்க கன்னத்துல தானேங்க அடிச்சாரு, அதுக்காக கீழே விழுந்து கிடக்குறீங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. திருப்பி தலைவர் எந்திக்கிறான், எந்திரிச்சு திருப்பி சண்டைக்கு போறான். இதுல பிரச்சனை ஒண்ணு பண்ணாரு பாருங்க. காமு ஒரு மாதிரி தள்ளிட்டு போயிட்டாரு. அதான் பிராங்க் தான், ஓகேவா, பிராங்க் தான். ஆனா அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு மாதிரி தள்ளிட்டு போயிட்டு ஒரு மாதிரி இடிச்சுக்கிட்டு சைடா தூக்கிட்டு போய் ஒரு மாதிரி போய் நிக்காரு. லிட்ரலி அங்க இருக்க எல்லாருக்குமே பயம் பீக்ல இருக்குது. ஆனா அடிக்கிற மாதிரி ஏதோ பண்ணிட்டாரு, சட்டை கிட்டலாம் பிடிச்சி ஒரு மாதிரி பண்ணிட்டாப்ல பிரச்சனை. காமு அதுக்கு மேல, காமு ப்ரோ சத்தியமா சொல்றேன் ப்ரோ, செம்ம ஆக்டர் ப்ரோ. காமு, பிரவீன், Prajin சரியான ஆக்டர்ஸ் நீங்களா. எப்பா அந்த லைவ்லயே லிட்ரலி ஒரு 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 அந்த 5 நிமிஷம் அந்த உண்மையாவே இது பிராங்க்னு பார்க்காம நார்மலா பார்த்தவங்களுக்கு அது சண்டை மாதிரி தான் தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக கொண்டு போனாங்க.
பயம் பீக்கில் இருக்கு எல்லாத்துக்குமே, எல்லாத்துக்குமே பயம் பீக்கில் போயிட்டு இதுல பிரச்சனோட ஒய்ஃப் அவ்வளோதான் முடிச்சு விட்டாட போக, நம்ம குடும்பத்தை முடிச்சுட்டான்லே, ரெட் கார்டை வாங்கி கொடுத்துட்டான்லே அப்படின்ற மாதிரி அக்கா வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இதுல சபரி ஏதோ டிராமா போட்டுட்டு இருக்காரு. என்ன டிராமான்னு பார்த்து நம்ம அடுத்த வீட்டில் கிளியரா பேசலாம். சபரி இப்பதான் உட்காந்து டிராமா போட்டுட்டு இருக்காரு. இதுல அமித்தை பாராட்டி ஆகணும். அமித்துக்கு ஆக்சுவலாக அது பிராங்க்னு தெரியாது. அமித் ஓடி போயிட்டு காமு பிடிச்சிட்டு காமு சண்டை போடாத காமுன்னு கத்துறாப்புல. தண்ணி பழத்தை பாராட்டணும். தண்ணி பழத்துக்கெல்லாம் இந்த பிராங்க்னு தெரியாது. தண்ணி பழம் சும்மா தான் இருந்தார். ஆனா சண்டை போடுறாங்கன்னு தெரிஞ்சோன்னே தைரியமா உள்ள போயிட்டு லாக் பண்ணி தூக்குனாரு தெரியுமா, வேற லெவல். இதுல சபரிலாம் எங்க நின்னாருன்னே தெரியல. ஒரு ஆமாண்டாருங்க, சும்மா நடிப்பு அரசன் வீட்டுக்குள்ள நடிப்பு போட்டு சுத்திட்டு இருக்காப்புல. தண்ணி பழம் கூட நேரா போயிட்டு காம எவ்வளவுதான் கோவத்துல இருந்தாலும் கெட்டி பிடிச்சி லாக் பண்ணி தள்ள பாக்குறாரு, போவாத சண்டை போடாத அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் இந்த இதுல பாராட்டலாம், சூப்பரா பண்ணியிருக்காங்க. கடைசியில பிரவீன் கன்ஃபெஷன் ரூம் போறேன், உனக்கு ரெட் கார்டு வாங்கி கொடுக்காம விடமாட்டேடான்னு சொல்லிட்டு அவர் அந்த பக்கம் போக, பிரஜனுக்கு இந்த பக்கம் ரெட் கார்டு கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் யோசிக்க மொத்த வீடும் ஒரு 10 நிமிஷம் பயத்துக்குள்ளாயிட்டு. ஆனால் இது ஒரு பிராங்க் அப்படிங்கிறது இந்த ப்ரொமோ பார்த்தா முக்கால்வாசி பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆனால் அவ்வளோ ஓப்பனாக தான் இருந்துச்சு, ஓகேவா? ஆனால் நல்லா இருந்துச்சு, உண்மையாகவே சொல்கிறேன், நல்லா இருந்துச்சு. நான் அடிக்கிற லெவலுக்கு கொண்டு போனாங்கல்ல, அது நல்லா இருந்துச்சு. மேபி பிக் பாஸ் வந்து கூட்டு வான் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இப்போ பிக் பாஸ் கூட்டு உள்ள பேசிட்டு இருக்காரு. சபரி வெளியிருந்து ஏதோ சீன் போட்டுட்டு இருக்காப்புல. சபரிக்கு சொல்லி புரிய வைங்க யாராச்சும். அதாவது இந்த மாதிரியாச்சும் ஏதாவது கண்டென்ட் பண்றாங்களே, சும்மா நாச்சுக்கும் நெக்லஸ் குடும்பம் மாதிரி சுத்தல, சும்மா நாச்சுக்கும் அங்கேயுமா உட்காந்து எவனையா பத்தி ஏதாவது கதை பேசிட்டு சுத்தல, அந்த மாதிரி பிராங்காச்சும் பண்றாங்க. அந்த வகையில் இவங்க எவ்வளோ பெஸ்டி. இவர் இப்போ உட்காந்து சீன் போட்டுட்டு இருப்பாரு, சிங்கம் சிங்கம் அப்படின்ற மாதிரி ஏதாவது நடந்து நடந்து சீன் போட்டுட்டு இருக்காரு. அது என்ன நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். கூல் சபரி கூல், பொறுமையா இருங்க, ஓகேவா? ஸோ மொத்தத்தில் பிரஜனோட ஒய்ஃப் இப்போ மரண பயத்தில் இருக்காங்க. ரெட் கார்டு நமக்கு நம்ம ஒய்ஃப் புருஷனுக்கு கொடுத்துருவாங்களோ, அப்போ நம்ம புருஷன் வீட்டுக்குள்ள இருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பயத்தில் இருக்காங்க. திவ்யா இந்த இடத்துல ஒரு சீன்ல பார்த்தேங்க, சத்தியமா சொல்றேன், வேற லெவல். என்னன்னா திவ்யா வந்து இப்போ காமு ஒரு முக்கில் அப்படி பிடிச்சி வச்சுட்டு யாருமே அவனை பிடிக்காதீங்க, விட நான் பார்த்துக்கிறேன் காமு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரக்கடா மிரட்டி நிப்பாட்டினாங்க. சத்தியமா சொல்றேன், வேற லெவல் பண்றாங்க. இதே இந்த இடத்துல வேற யாரும் கூட பிடிக்க மாட்டாங்க. எங்க இப்போ இந்த இடத்துல விஜே பார்வதி எங்கேயா பாத்தீங்களா, வியானா எங்கேயா பாத்தீங்களா, எல்லாம் பக்கத்துல நிக்காங்களே தவிர ஒருத்தர் லாக் பண்ணி நெல்லு அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டல யாருமே. அதுல திவ்யா சூப்பரா பண்ணாங்க. அவங்களுக்கு தெரியாது ஆக்சுவலா பிராங்க்னு. அவங்க நார்மலா நீ எப்படி அடிக்கலாம், நெல்லு நெல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நிப்பாட்டினாங்க. பயங்கரமா இருக்கு ப்ரோ, செம்மையா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. பட் இதுக்கப்புறம் நிறைய டிராமாஸ் வரும், அதுதான் மெயின் டிராமாஸ். ஏன்னா அங்கே தான் நிறைய உண்மை முகங்கள் வரும். ஏன்னா இவங்கெல்லாம் ஏதோ உத்தமர்கள் மாதிரி பயங்கரமாக பேசுவாங்க, அவங்க தான் அடிக்க வந்தாங்க, இவங்க தான் ஏறி வந்தாங்க, இவங்க தான் கடிச்சு வச்சாங்கன்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்து அடுத்தடுத்த வீடியோல சொல்கிறேன். இங்கே பிரஜனோட ஒய்ஃப் தான் ஐயோ என் புருஷன் போயிட்டானே, அதாவது ரெட் கார்டு வாங்கிட்டு போயிட்டானேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோ இன்னும் ட்ராமா இருக்கும், அதை பார்த்துட்டு வரேன். Okay, bye.